படம் ரொம்ப சுமாரா இருக்குண்ணா. STR ஃபேன் நான் மூணு வருஷம் கழிச்சு வர்றேன்னா என்னன்னா நடக்குதுங்க? தலைவனை போட்டானுங்க, நான் மனசு தாங்க மாட்டேங்குதுண்ணா. மணிரத்னம் படம் மாதிரியே இல்லைண்ணா. ஏன்னா நீங்க வேற வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. என் ரேட்டிங்கா STR உக்காக ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்.
பெருசா ஒன்றும் இல்லை. இது இந்த கதையெல்லாம் ஒரு ஆயிரம் படத்துல வந்துச்சு. நீங்க ப- ஒரு ஒரு சீன் எடுத்து பார்த்தா ஏதான படத்துல ஒண்ணு வந்துட்டே இருக்கு. புதுசா ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும்.
செம்மையா இருந்துச்சு. கிளைமேக்ஸ் செம்ம.
போனது செக்கச்சிவந்த வானம் மாதிரி இருந்துச்சு ட்ரைலர். ஸோ அப்படி மீன் பண்ணி வரும்போது செக்கச்சிவந்த வானமே எங்கேயோ இருக்கு, பேங்கர் அதெல்லாம். இதை கம்பேர் பண்ணும்போது இல்ல, ச்சே, அது எவ்வளோ பெரிய படம், எப்படிப்பட்ட படம் அப்படின்னு.
STR வந்து எக்ஸலண்ட்ங்க. ரொம்ப நாள் கழிச்சு அவருக்கு ஒரு நல்ல கம்பேக் மூவி வந்திருக்குங்க. உண்மையா இந்த மாதிரி ஒரு டைரக்டர் வந்து STR க்கு இருந்ததுன்னா இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் இன்னும் நல்லா கொடுப்பாரு. ஏன்னா அவ்வளோ அறிவு இருந்தா கூட நம்மளுக்கு அந்த ஸ்பேஸ் கொடுத்தா தானே அது காட்ட முடியும். அது STR க்கு அது கொடுத்துருக்காங்க. மணிரத்னமும் சரி கமலும் சரி, அவங்க ரெண்டு பேருக்கும் ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்கணும்.
நாளுக்கு பின்னாடி மணிரத்னம் சார், ஆஹ் கமல் சாரோட ஒரு காம்போல வந்து அருமையா வந்திருக்க ஒரு அருமையான படம். சிம்பு சார் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காருமா. அது வந்து இது ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பெரிய ஸ்டார்ட்னே சொல்லலாம் சிம்பு சாருக்கு. ஆஹ் இதுக்கப்புறம் இதை ஒரு பெரிய ஸ்டெப்பா எடுத்துட்டு இதுக்கப்புறம் கண்டினியூ நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்றது STR ஓட ஃபேன்ஸ் எல்லாரோட ஆசையா இருக்கும்.
த்ரிஷா மேம்க்கு பெருசா எக்ஸ்போ எக்ஸ்போஷர் இல்லை, அவங்களுக்கு நல்ல ரோல் கொடுத்துருக்கலாமோன்னு தோணுச்சு எனக்கு.
ரொம்ப எஃபோர்ட் போட்டிருக்காரு. நீங்க கமல் சார் வந்து இது வரைக்கும் ஆக்ஷன் சீக்வன்ஸ் இந்த மாதிரி பண்ணாத ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இந்த படத்துக்காக தனியா பண்ணியிருக்காரு.
சாரும் சிம்பு STR உம் போட்டி போட்டு தான் நடிச்சிருக்காங்க. ஸோ அதில் எந்த இதுவும் இல்லை.
ஏன்னா ட்ரைலர்லேயே வந்து ஃபுல் கதையை சொல்லிட்டாங்க. ஸோ அதனால இதுதான் வரப்போகுதுன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ செகண்ட் ஹாஃப்லாம் வந்து நமக்கு தெரியும் ஹீரோ வந்து வில்லன் அடிக்க போறாருன்னு. ஸோ அதனாலே வந்து நிறைய டிசப்பாயின்மெண்ட் இருந்துச்சு படத்துல.
படம் ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் இருக்கு. ஒன்றும் சொல்ற அளவுக்கு இல்லை. ட்ரெய்லர்ல அவங்க என்ன போட்டாங்களோ அதுதான் மொத்தமா இங்கேயும் வந்துருச்சுன்றதுனால ஃபுல்ஃபில் பண்ற அளவுக்கு அது அவ்வளோவா இல்லை. ஓகேயா தான் இருக்கு படம்.